பத்தாம் வகுப்பு மாணவர்களே வணக்கம்ப்பா. உறவுகளும் சார்புகளும் பயிற்சி ஒன்று புள்ளி இரண்டில் இதில் நாலில் இரண்டாம் சம் என்று பார்ப்போம்ப்பா. இங்கே நமக்கு கொடுத்தது கண்டிஷன் என்ன இருக்குன்னா y equal to x plus மூன்று. இங்கே நம்ம எக்ஸோட மதிப்பை பிரதியிட போகிறோம். இங்கே எக்ஸ் கமா ஒய் என்னவா இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா எக்ஸ் கமா ஒய் ஆகியவை இயல் எண்கள் லெஸ் தென் பத்து. இயல் எண்கள்னால் நமக்கு என்னமா ஆரம்பிக்கும்? ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கிறது தான் இயல் எண்கள், நேச்சுரல்ஸ் நம்பர்ஸ். அது பத்துக்கு உள்ளே இருக்கணும். இப்போ செய்வோமா? கொடுத்த சமன்பாடு எழுதிக்கலாம். கொடுத்த சமன்பாடு எழுதிக்கலாம். Y equal to x plus மூன்று. இந்த எக்ஸும் ஒய் எப்படி இருக்குன்னு சொன்னாங்க? லெஸ் தென் பத்து, நேச்சுரல்ஸ் நம்பர்ஸ். அப்புறம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது. அதே தான் நமக்கு ஒய்க்கும் எட்டு ஒன்பது. இப்போ எக்ஸுக்கு நம்ம ஒன்று பிரதிடுவோம்ப்பா. எக்ஸ் ஈக்குவல் மதிப்பு ஒன்று பிரதிடுவோம்னா y is equal to x plus மூன்று ஈக்குவல் டு நமக்கு நான்கு கிடைக்கும். அதுக்கடுத்த கணக்கில் எக்ஸ் is equal to இரண்டுன்னா Y is equal to ரெண்டு ப்ளஸ் மூன்று ஈக்குவல் டு ஐந்து. எக்ஸ் is equal to மூன்று, ஒய் is equal to மூணு ப்ளஸ் மூணு கூட்டினா ஆறு. எக்ஸ் ஈக்குவல் டு நான்கு, ஒய் is equal to நான்கு ப்ளஸ் மூன்று, நாலு மூணு கூட்டினா ஏழுப்பா. எக்ஸ் ஈக்குவல் டு ஐந்து, ஒய் is equal to ஐந்து ப்ளஸ் மூன்று is equal to நமக்கு எட்டு. எக்ஸ் ஈக்குவல் டு ஆறு, ஒய் is equal to ஆறு ப்ளஸ் மூன்று is equal to ஒன்பது. Y X is equal to ஏழு. அப்படின்னா ஒய் is equal to ஏழு ப்ளஸ் மூன்று is equal to பத்து. எக்ஸ் is equal to எட்டு, ஒய் is equal to எட்டு ப்ளஸ் மூன்று is equal to பதினொன்று. எக்ஸ் is equal to ஒன்பது. நமக்கு ஒன்பது வரை கொடுத்துருக்காங்களாப்பா, அதெல்லாம் பிரதிடுறோம். ஒய் is equal to ஒன்பது ப்ளஸ் மூன்று is equal to ஒன்பது மூன்றையும் கூட்டினா நமக்கு இங்கே பன்னிரெண்டு. இப்போ இதை உறவுகளை ஆர் ஈக்குவல் டு எழுதுவோம். நமக்கு என்னென்ன உறவு கிடைக்கிறது? எக்ஸோட மதிப்பு ஒன்று போடும்போது நமக்கு கிடைப்பது நான்கு. ஒன் கமா நான்கு, இரண்டு கமா ஐந்து, மூன்று கமா ஆறு, நான்கு கமா ஏழு, ஐந்து கமா எட்டு, அடுத்து ஆறு கமா ஒன்பது, ஏழு கமா பத்து, எட்டு கமா பதினொன்று, ஒம்பது கமா பன்னிரெண்டு. நமக்கு கிடைத்த உறவுக்கான ஜோடிமா. அதுக்கடுத்து பாருங்கள், இதில் நமக்கு அம்புக்குறி கேட்டிருந்தாங்க. அம்புக்குறி கேட்டும்போது எக்ஸோட வேல்யூ என்னது அது ஃபுல்லாக எழுதிக்கோங்க, ஒய்யோட வேல்யூ ஃபுல்லாக எழுதிக்கலாம்ப்பா.
ஒன்பது, ஒன்று, இரண்டு, மூன்று, எட்டு, ஒன்பது. இப்போ இதை எழுதி முடிச்சுட்டு இதை நம்ம ஒரு ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது எக்ஸு, இது நமக்கு ஒய். இங்கே பாருங்கள், ஒன்று இருக்கும்போது என்ன வந்துச்சு நமக்கு? நான்கு. அப்புறம் இதுக்கு சேர்த்து விட்டுங்க, அம்புக்குறி போட்டுருவோம். ரெண்டுக்கு ஐந்து, மூன்றுக்கு ஆறு, நான்குன் போது ஏழு, நான்குக்கு ஏழு கிடச்சதுப்பா. ஐந்துக்கு எட்டு, ஆறுன்னு சொல்லும்போது நமக்கு ஒன்பது. சரியாப்பா? ஆறுக்கு ஒன்பது. அடுத்து ஏழுக்கு பத்து சொல்லும்போது ஒயில் நமக்கு இல்லை, ஏழு எக்ஸில் இருக்குது, ஆனால் ஒயில் இருக்கா? இல்லை. அப்போனா நமக்கு ஜோடிகள் இருக்கிற வரைக்கும் தேவை, இந்த புள்ளியத்துக்கு தேவையில்லை. அடுத்து வரைபடம். அடுத்து வரைபடத்துக்குன்னா இது X, X dash, Y, Y dash. இங்கே நடுப்புள்ளி நமக்கு ஜீரோ. எக்ஸ் ஹெச்சில் என்ன இருக்குது? ஒம்பது வரைக்கும் எழுத போகிறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. ஏழு வரைக்கும் எதுனாலும் நமக்கு போதும். சரியாப்பா? ஏன்னா இந்த புள்ளிகளை நம்ம குறிக்கணும். இந்த சைடு நமக்கு ஒய் ஹெச்சில் ஒம்பது வரைக்கும், அதை பார்த்து தான் நம்ம குறிக்க வேண்டியதாக இருக்கும். ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. சரி, எந்தெந்த புள்ளி குறிக்க போகிறோம்? ஒன்று கமா நான்கு, ஒன்று ஒன்று எக்ஸ் ஹெச்சில் ஒன்று இருக்கும்போது ஒய் ஹெச்சில் நான்கு, இது ஒன்று கமா நான்கு. அடுத்து ரெண்டாவது ரெண்டு கமா ஐந்து, எக்ஸ் ஹெச்சில் ரெண்டு, ஒய் ஹெச்சில் ஐந்து, ரெண்டு கமா ஐந்து. அடுத்து மூன்றாவது புள்ளி மூன்று கமா நமக்கு என்ன வருது? ஆறு, மூன்று கமா ஆறு. நான்காவது புள்ளி நாலு கமா ஏழு, அஞ்சு கமா எட்டு, ஆறு கமா. அடுத்து நமக்கு கிடைக்க போகிறது என்ன பார்த்தோம்னா ஆறு கமா ஒன்பது. இதே போல் நம்ம குறிச்சு முடிச்சிடலாம். அடுத்து நம்ம கேட்டது பட்டியல் முறை. பட்டியல் முறையெல்லாம் ஆறில் என்ன எழுதணுமோ அதை எழுதணுமாமா. என்னென்ன வந்துச்சு? ஒன்று கமா நாலு, ரெண்டு கமா அஞ்சு, மூணு கமா ஆறு, நான்கு கமா ஏழு, அஞ்சு கமா எட்டு, ஆறு கமா ஒன்பது. இந்த புள்ளிகளை நமக்கு எழுத தேவையில்லை, ஏன்னா நமக்கு அது எக்ஸ்ஹெச்சில் அந்த புள்ளிகள் இல்லைடா. சரியா? இதோட தான் முடிஞ்சது. தேங்க்ஸ்மா.